மக்கள் அறிந்து கொள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்தும் வகையில் இருபத்தி ஏழு அரசு துறைகள் மற்றும் ஐந்து அரசு நிறுவனங்களின் சார்பில் ஆண்டுதோறும் பத்து மாவட்டங்களின் தலைநகரங்களில் அரசு பொருட்காட்சி புத்தகம் வழங்கி சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கும்படி அன்போடு. மதிப்பிற்குரிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கும்படி மக்கள் தொடர்பு அலுவலர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதிப்பிற்குரிய காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கு புத்தகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த இனிய விழாவில் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மதிப்பிற்குரிய வேலூர் மேயர் அவர்களும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும், அனைத்து துறை அலுவலர்களும்
வருக என வரவேற்கிறோம். தலைமையுரை ஆற்ற உள்ள மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாழ்த்துரை வழங்க உள்ள.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த பொங்கலில் இன்பம் பொங்கும் தமிழ்நாடு. வேலூர் மாநகரத்து மேயர் அவர்களே, வரவேற்புரையாற்ற.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். படுகிறது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல ஐநூறுக்கான காசோலை வழங்கப்படுகிறது, ஆணை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து சாந்தி விக்ரமாசி அவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கான ஆணை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அணைக்கட்டு கீழ்கிருஷ்ணாபுரத்தை சார்ந்த சமீமா அவர்களுக்கு.
இப்போ உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. இப்போ நம்ம முன்ன போனாங்க, இப்போ மறுபடியும் அதை ஆய்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது இல்லையே, முன்னே போனதா
ஆனால் நம்ம போய் இப்போ ஆய்வு பண்ணுற அளவுக்கு தமிழக அதிகாரிகள் சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது.
அப்படி அது யார் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பே பேபி டேம், அதாவது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு போகிறதுக்கு முன்னால் பேபி டேமை கட்டணுன்றது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். அந்த பேபி டேம் நம்ம ஒன்றும் கட்டலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பேபி டேமுக்கு எதிரில் சில மரங்கள் இருக்குது, அதை வெட்டுறதுக்கு ஃபாரஸ்ட்டு அனுமதி கொடுக்கல. ரெண்டாவது, இந்த வழியாக சாமான்கள்லாம் எடுத்துன்னு போனோம், அது கொடுக்காம இருந்தாங்க. இப்போ அலோவ் பண்ணிட்டாங்க. சாமான்கள்லாம் எடுத்துன்னு போகிறதுக்கெல்லாம் ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த மரத்தை எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா டேமை கட்டிடுவோம். அதுக்கப்புறம் தான் தூ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எடுத்த முடியும்.
இப்போ நம்ம தமிழக அரசு பேபி டேம் கட்ட நம்ம தயாராகிட்டோம்.
ஓ, நாம் என்றைக்கும் தயாராக இருக்கோம்.
சரி, ரொம்ப
பொங்கல் வாழ்த்துனா பொங்கல் வாழ்த்து சொல்லிடுங்க.
எல்லாரும் பொங்கல் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
எல்லாம் சொல்லிடுங்க.
அந்த பாலாறு வந்து இப்போ புது இவர் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்கிறார், கட்டி தீருவோம் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய பிளான்லாம் மறுபடியும் அந்த கணேசபுரம் கோர்ட்டில் இருக்கு இல்லையா,
நாங்கள்
ஆமாம்,
அதை மறுபடியும் அவர் கட்டுறதுக்குரிய முயற்சிகள் மேற்கொள்கிறார். நம்ம ஏதாவது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குமா இல்லையா?
எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால கட்ட வேணாம்னு சொல்ல, அவங்க ஊரில் அவங்க கட்டலான்னுவாங்க, அவ்வளோதான். நாம் அதுக்கு தவிர எதிர்ப்பு போடணும். நான் தண்ணியை நான் விட்டுறேன்னு சொல்லுவாங்க. இது வழக்கமாக நடக்கிறதா, இது ஒன்றும் பெருசு கிடையாது.
தி இடைத்தேர்தலில் திமுகவை எதிர்த்து எந்த கட்சியும் இப்போ போட்டியிட முன் வர மாட்டாங்கெல்லாம் புறக்கணிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க பிரதான எதிர்கட்சி உட்பட.
ஈரோடு இடைத்தேர்தல்
அது என்ன சொன்ன என்ன மாதிரி அது?
எதிர்கட்சிகள் அவ்வளோ பலமாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
நம்ம பொங்கல் பொங்கல் ஆத்மா அப்படியே எல்லாம் சேர்த்து சொல்லுங்க.
ரொம்ப நன்றி
தைத்திங்கள்.
தைத்திங்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் ஆகிய எல்லா திருநாளும் தை முதல் நாள் பிறக்கிறது. தளபதியினுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் நீர்வளமும் நிலவளமும் பெற்று மனவளத்தோடு நல்வளத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பல்வேறு திட்டங்களை வகுத்து இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சட்டம் ஒழுங்கை பலமாக்குவதற்கு இந்தியாவிலேயே பாலியல் தொந்தரவு செய்கிறவர்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை என்ற புதிய விதி இந்தியாவிலே முதல் முதலாக அறிமுகப்படுத்தி இருக்கிறார். எனவே தொழில் பெருக வேண்டிய திட்டங்களை எல்லாம் அனுபவித்து வருகிறார். எனவே தொழில், சட்டம் ஒழுங்கு, திட்டங்கள் எல்லாவற்றையும் செய்கிற தளபதி ஆட்சியில் மக்கள் நிம்மதியாக பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
சார். இந்த பெரியாரை பற்றி ரொம்ப தரக்குறைவாக இப்போ ரெண்டு மூணு நாளாக அதிகமாக பேசுகிறாங்க. இப்போ அதை சில புதிய கட்சிகள்.
பெரியாரை பற்றி தரைக்குறைவாக பேசுகிறவனுடைய பிறப்பையே நான் சந்தேகப்படுகிறேன்.
செய்தி மக்கள் தொடர்புத்துறை.
முதலமைச்சர் வந்து ஆளுநர் வெளியே போனதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தார்ல சார், அதுக்கு இன்னைக்கு பதில் கொடுத்திருக்காரு. இந்த ஆணவம் முதல்வருக்கு நல்லதல்லன்னு சொல்லியிருக்காருங்க சார்.
யாரு?
ஆளுநர் வந்து முதல்வருக்கு இருக்கிற ஆணவம் சரியில்லை, சட்டசபையில வந்து இருக்கிற மரபை தான் நான் பாட சொன்னேன், ஆனா அதை தாண்டி அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இந்த பாரத தாயின் குழந்தைகளா இதை பண்பெற்றணும்னு சொல்லியிருக்காரு
முருகன் சார், முரளி இது வாங்கிக்கிங்களா?
மரபு அது அல்ல. இத்தனை ஆண்டு காலமாக முதலிலே தமிழ் தாய் வாழ்த்து, இறுதியிலே தேசிய கீதம் பாடுபட்டு வந்திருக்கிறோம். அந்த மரபை மாற்ற சொன்னது அவர்தான். ஆகையினாலே தவறு இழைத்தவர் அவர்தான். அவர் பார்த்து முதலமைச்சரை ஆணவம் என்கிறார். ஆனால் அவருக்கு கவர்னர் என்கிற திமிர் இருக்கிறது.
சார். அதே போல மீனவர் சமுதாயத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியில முதல்ல தேசிய கீதம் பாடியிருக்காங்க, அதுக்கப்புறமா தான் தமிழ் தாய் வாழ்த்து பாடியிருக்காங்க சார்.
தெரியல எனக்கு, அது தெரியல.
அதே போல சீமான் சொல்லியிருக்காரு, பெரியார் வந்து எந்த சமுதாயத்திற்கு நல்லது செஞ்சாரு, அவர் என்ன புரட்சி செஞ்சாருன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
நான் பெரியாரை பற்றி அவதூறாக பேசுகிறவனுடைய பிறப்பையே சந்தேகப்படுகிறேன்.
கேபிள் கட்டி விட்டுருங்கண்ணா.
ஐயோ, என்ன கேள்வி சார்? இல்ல இல்ல மீனவர் சமுதாயத்தை பத்தி கேட்டல சார். முதல்வரோட நெஞ்சில மீனவர் சமுதாயம் குடியிருக்கிறாங்க அப்படின்னு ஆளுநர் இன்னைக்கு குறிப்பிட்டிருக்காரு. ஆனா நாம பல கடிதம் எழுதியிருக்கோம், இது வரைக்கும் அவர் இதயத்துல இருக்கிற மாதிரியே தெரியலீங்களே சார்.
யாரு?
முதல்வரோட இதயத்துல மீனவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆளுநர்.
ஆமா,
ஆனா நாம எழுதின கடிதங்களுக்கு இதுவரை பதிலே வரலையே சார்.
யாரு தெரியல பாருங்க.
செல்வ பெருந்தகை வந்து நீங்க சட்டசபையில பேசுனீங்களே சார், தேர்தல் சமயத்துல பொங்கல் பரிசு பார்க்கலாம்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் தேர்தல் சமயத்துல பொங்கல் பொங்கல் ஆயிரம் ரூபாய் பார்க்கலாம்னு சொன்னீங்களே சார் சட்டசபையில, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு செல்வ பெருந்தகை.
என்ன எது? இல்ல
தேர்தல் சமயத்துல பாத்துக்கலாம்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு கண்டனம் தெரிவிக்கிறார் சார்.
அடே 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 விடுங்க விடுங்க விடுங்க.
சரி சரி
கறக்குறேன். என்ன அது? நான் என்ன பண்றது?
அதான் அவங்க
அவங்க புறக்கணிக்கிறதுக்கு நான் என்ன பண்றது?
இல்ல, அது எப்படி பாக்குறீங்க சார்? இப்ப பெரும்பான்மையா இருக்கிறது திமுக மட்டும் தான் களத்துல இருக்கு, திமுக மட்டும் தான் களத்துல இருக்கு இப்போ.
மைக்கு கீழே இருக்குங்க, அவர் முகமே தெரியல.
அதை எப்படி பாக்குறீங்க சார்? எல்லாருக்கும் பயம்னு சொல்றாங்க ஒரு சிலர்.
புறக்கணிச்சிட்டாங்கல்ல, அவ்வளவு பலமா இருக்காங்கன்னு அர்த்தம்.